காங்கிரஸ் சர்க்காரை எதிர்த்து கவிழ்க்க முஸ்லீம்களே கிறிஸ்தவர்களே கைகொடுங்கள், மதுரை சனாதனிகள் தீர்மானம், தலைவர்கள் கர்ஜனை. சமத்துவமாவது கத்திரிக்காவது, தலைவர் பிச்சு விட்டார். எப்படி பார்த்தீங்களா? இப்போ வந்து மதுரையில் முருக பக்தர் மாநாடு நடத்தி இந்துக்களை இந்துக்களை என்று பேசிய சங்கிகள் தான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் இந்துக்கள் நுழைந்து தீட்டாக்கி விட்டார்கள் என்று ஆட்சியை கவிழ்க்க இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அழைப்பு விட்டனர். இது முன்னாடி நடந்தது. எப்போ? 1939 நடந்த நிகழ்வு இது. அங்கே வந்து பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் வந்து கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்களாம், மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே. அதனால் வந்து அது தீட்டாக்கி விட்டார்கள், அதனால் ஆட்சியை கவிழ்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அழைப்பு விடுத்தது யார்? அதாவது முஸ்லீம்களையும் கிறிஸ்துவர்களையும் கூட கூப்பிட்றாங்க. இதுதான் சனாதனிகளும் பிரித்தாளும் சூழ்ச்சி. அன்று சனாதனத்தை காக்க ஒடுக்கப்பட்டோருக்கு எதிராக இஸ்லாமியர்களை கிறிஸ்துவர்களை துணைக்கு இழுத்தான். இன்று பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவரை அழிக்க இந்துக்களை ஒன்றிணைன்னு சொல்கிறான். அவ்வளோதான். இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் எல்லாம் கிடைக்குது, கல்வி வேலைவாய்ப்பில். அதை வந்து எப்படியாவது ஒழிக்கணும். அதை வந்து இப்போ தமிழ்நாட்டில் நல்ல நல்ல முறையில் செயல்பட்டு இருக்காங்கல்ல, வடமாநிலம் மாதிரி நம்ம நாட்டை இந்த தமிழ்நாட்டையும் கொண்டு வரணும். அதுக்காக இந்த சனாதனிகள் செய்கிறது தான் வரிசையாக ஒன்று ஒன்றா அந்த, அதாவது நம்ம கவர்னரை வச்சு பேசுனது. அப்புறம் இப்போ வந்துட்டு முருகன் பக்தர்கள் மாநாடுன்னு மதுரையில் நடத்தினது எல்லாம் வந்து இந்து மதத்தின் மேலே உள்ள பற்றுனால அல்ல, அவர்களுடைய ஆளுமை கையை விட்டு போயிடக்கூடாது. நாம் என்றைக்குமே பிராமணர்கள் பார்ப்பனர்கள் அந்த ஒரு கத்தோடு இருக்கணும் இந்த உலகத்தில். அதுக்காக தான். அதான் பாருங்கள், பழனிங்கிறவர் தான் எழுதியிருக்கிற அந்த கட்டுரை எழுதுனது கூட. இன்று இஸ்லாமியர் எதிரின்னு அவர்கள் வணிகத்தை கைப்பற்றி பனியாக்களுக்கு தந்து விட்டான். அதான் கோவை கலவரத்தை நம்ம பார்த்தோம். கோவை கலவரத்தில் ஒரு சாதாரண ஒரு சின்ன பிரச்சனை, அதை ஊதி பெரிதாக்கி என்ன பண்ணிட்டாங்க, செல்வராஜ் வந்து கொலை பண்ணி, அந்த கொலை பண்ணது இஸ்லாமியர்கள்ங்கிற பேரை போட்டு இஸ்லாமியர்கள் கொண்டது ஓகே. அந்த 3 பேரையும் அவர்கள் வந்து பிடிச்சு போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இது அதை தீவிரவாதின்னு சொல்லு, எப்படி தூக்கில் வேணாலும் போடு. அதை காரணத்தமாக வச்சு அங்கே இருக்கிற சோபா டெக்ஸ்டைல்லேருந்து எல்லாத்தையும் அடித்து நொறுக்குனானுங்க. அது வந்து அதுவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அருந்ததியர் மக்களை வச்சு கவனிச்சிங்களா? பார்ப்பனர்களுடைய வேலையை அதாவது பனியாக்களுடைய வேலைகளை பார்த்தீங்களா? அவர்களை வச்சு காசு கொடுத்து எல்லாம் பிளானிங் பண்ணி ப்ரீ பிளானட் எல்லாமே கோயம்புத்தூர் கலவரம். அதில் கடைசியில் என்ன ஆச்சு, எல்லாத்தையும் வாங்கி அப்படியே பனியாக்களுக்கு தந்துட்டான்.
தகுதி தராதரம் சொல்லி 10% இடத்திருட்டு செய்து பெரும்பான்மை இந்துக்களின் கல்வி வேலைவாய்ப்பை பறித்து விட்டான். நீட் புதிய கல்விக் கொள்கை, இந்தியில் மட்டுமே வேலைவாய்ப்புன்னு சட்டம் போட்டு அனைத்து இந்துக்களின் வாழ்வு உரிமையை அழிக்கிறான். பாஜக இந்துக்களுக்கு எதிரான கட்சி, பழனிங்கிறவர் எழுதியிருக்கிறார். இப்போ இதுலேருந்து என்ன புரியுதுனாக்க, இவர்களுக்கு வந்து இந்து மதத்தை காப்பாற்றணுன்னா எந்த ஒரு கவலையும் கிடையாது. இந்து மதத்தை காப்பாற்றணுன்னா என்ன பண்ணணும்? மனுஸ்மிருதியை போட்டு கொளுத்தணும். ஜாதி வன்கொடுமையை ஊக்குவிக்கக்கூடிய அந்த அதாவது என்ன சொல்கிறது, அந்த மனுஸ்மிருதியை நாங்கள் வந்து இந்துக்கள் வந்து எல்லாரும் வந்து விலக்கி வைக்கிறோம் அப்படின்னு தீர்மானம் போட முடியுமா? போட மாட்டாங்க கண்டிப்பாக. மனுவுக்காக சிலை வச்சுருக்கிறீங்களா, அதை தூக்கி உடச்சி எறியணும்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஜாதியும் இருக்கணும், வர்ணாசிரமும் இருக்கணும், இந்து மதமும் காப்பாற்றப்படணும். அப்போ இந்து மதம் இருந்தால் தான் பிராமணர்கள் மேலே இருந்துக்கிட்டு ஆட்சி அதிகாரம் பண்ண முடியும். இப்போ எல்லாரும் முஸ்லீம் கிறிஸ்தவர்களாக மாறிட்டாக்க சமத்துவம் வந்துடும். சமத்துவம் சகோதரத்துவம் வந்தாக்கவே அது அவர்களுக்கு பிடிக்காது. இப்போ இஸ்ரேல் எதுக்காக போட்டு அடித்து நொறுக்கிட்டு இருக்கிறான்? அவர்களும் தாங்களை மேன்மையானவர்கள், தாங்கள் வந்து இந்த அரபுலகள் ஒரு கிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேரிகள், அதே வந்தேரிகள் தான் நம்ம இந்தியாவிலையும் அதே வந்தேரிகள் தான், அவர்களுடைய பிரிவினர்கள் தான் இங்கே உள்ள பூர்வீக குடிமக்களை வந்து பிளந்து அவர்களை இந்துக்களாகவும் கிறிஸ்துவர்களாகவும் தலித்துகளாகவும் பிரித்து இன்றைக்கி வந்து இந்துக்களை ஒன்று கூடுங்கள் அப்படின்னு மாய்மால வேலைகள் செய்கிறார்கள். அது நம்ம தமிழகத்தில் ஈடுபடாது. நம்ம அவர்கள் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அது அந்த காலத்திலேருந்து தமிழகம் வந்து வர்ணாசிரமத்துக்கு தலை வணங்காமல் இருக்குது. அது இனியும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் அசட்டையாக இருந்துட்டோம்னாக்க தலைமையில் ஏறி உட்காந்துருவானுங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது தமிழக மக்கள்.